அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பணம் பிரச்சனையும், குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, தொழிலில் நஷ்டம், தொழிலில் ஏற்பட்ட கடன் தடைகளாக உள்ளது, எல்லாமே ஒரு பிரச்சனையோட பணத்தை கடக்கும்போது பரிகாரம் செய்தால் வாழ்க்கை மாறிடும், நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, உடனே நம்ம அந்த கோயிலுக்கு போகிறோம். இந்த பக்கம் யூடியூப்பில் ஒரு வீடியோஸ் போகிறாங்க, இந்த கோயிலுக்கு போனால் நீங்கள் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகும், வாழ்க்கையை விதியை மாற்றிடும், தலையெழுத்தே மாற்றக்கூடிய கோயில் இப்படி சொல்லும்போது அந்த கோயிலுக்கு போகிறோம். இப்படி ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு பரிகாரங்களை வந்து சொல்லும் பொழுது அதை எல்லாமே நம்ம நம்பிக்கையோடு வந்து செய்கிறோம். அப்படி கோயில்களுக்கு போவதால், கோயில்களுக்கு சென்று வணங்குவதால் நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்ந்து அதிர்ஷ்டங்களும் ஐஸ்வர்யங்களும் எல்லாமே கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடைப்பது இல்லை. இந்த கோயில் வழிபாடு, தியான வழிபாடு அனைத்து நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் சோதனைகளையும் அதிக அளவான துன்பத்தையும் இன்பத்தையும் எல்லாத்தையுமே ஒரு பேலன்ஸோட அதை வந்து அழகாக கடந்து நமக்கு அந்த வழி தெரியாத வாழ்க்கையில் கிடைச்சாலும் அந்த ஈகோ வராமல் அகங்காரம் வராமல் பார்த்துக்கொள்வது தான் ஆன்மீகம். இந்த மனம் என்ற விஷயம் செம்மையாகி மனம் ஒரு அலைப்பாயாத ஒரு பேலன்ஸாக இருக்கிறதுக்கு கோயிலுக்கு போகிறோம். செய்யறதுக்கு தெரிஞ்சவங்க தியானம் செய்து அதை மனதை வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு புள்ளியில் ஒரு இடத்துல, அது குருவாக இருக்கட்டும் பிரபஞ்சமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று ஒரே ஒரு இலக்கில் போயிட்டு அவங்க அடையும் போது அது கரெக்டாக நம்ம பிரபஞ்சத்தோட தன்மையில் வந்து கரையிறாங்க. குறிப்பிட்ட ஒரு கடவுளை வணங்குறாங்க. அவர்களை மட்டுமே இருந்து கொண்டு தியான நிலையில் வாழும்போதே தியான நிலையில் ஒரு சிவன்னா சிவன், கிருஷ்ணர்னா கிருஷ்ணர், இப்படி வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு சித்தர்கள் மகான்கள் யாரோ ஒருவரை வந்து பிடித்து கொள்கிறார்கள். அவங்களுக்கு மனம் வந்து செம்மடையுது. இந்த கடவுளை கும்பிடுறதும் சரி, இந்த தியானம் பண்ணுறதும் சரி, எல்லாருமே ஒரே கான்செப்ட் என்னன்னா இறுதியாக இருக்கக்கூடியது சரண்டர். அப்போ சரண்டர்னா எதை ஒன்றை நம்ம திரும்ப திரும்ப நினைக்கிறோமோ, திரும்ப திரும்ப அதே விஷயத்தில் இருக்குமோ அதுதான் சரண்டர், அதுதான் அன்பும். அப்போ பரிகாரத்தை வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே இந்த கோயிலுக்கு போங்க மாறிடும், இந்த கோயிலுக்கு போங்க மாறிடும்னா அதெல்லாம் எதுவும் மாறாது. இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களும் சரி, என்னை ஃபாலோ பண்ணுறவங்களும் சரி, பேசிக்காக ஜாதகம் பார்க்குறவங்க ஒரு பலன்கள் வந்து பேசிக் இந்த கிரகங்கள் பரிகாரம் சொல்லுவேன். அதுவே பிரசன்ன பரிகாரம் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரியான பரிகாரம் தான் வரும். இந்த பிரசன்ன பரிகாரம் ஒரே பரிகாரம் வந்து 99% வருவதில்லை, மாறி மாறி டிஃப்ரெண்ட்டாக தான் பிரசன்ன பரிகாரம் வரும். அப்போ பிரசனத்துலேருந்து வரக்கூடிய பரிகாரம் மட்டுமே, அதான் இந்த கேரளாவில் பார்க்குறேன் தேவ பிரசனம், எந்த பிரசனம் பார்த்தாலும் அது அவுட்புட் வெளியில் வர்றது ஒன்றே ஒன்று தான், பலன் ஒன்று தான். அந்த பிரசன்னத்தை வேலை செய்யும். இவங்க ஒரு பரிகாரம் சொன்னாங்க, இந்த ஜோதிடர் ஒரு பரிகாரம் சொன்னாங்க, உடனே இவங்க ஒரு பரிகாரம் சொன்னாங்க, ஒரு ஜோதிடர் இந்த கடவுளை வணங்க சொன்னாங்க, இன்னொருத்தவங்கன்னா இந்த கடவுளை வணங்க சொன்னாங்க. இந்த கடவுளை மாற்றிட்டே இருக்கும்போது அது வந்து மனிதர்களுக்குள்ள எப்படி சொல்கிறாங்க, பச்சோந்தித்தனம் சொல்கிறாங்க. அதுதான் பச்சோந்தித்தனம். நமக்கு வந்து எந்த கடவுள் கோயிலுக்கு போகிறோமோ, எந்த கடவுளை வணங்குறோமோ, ஒரு அதாவது இனம் புரியாத ஒரு அமைதியும் உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷமும் ஒரு ஆனந்தமும் கிடைக்குதோ அந்த கடவுளை பிடிச்சிக்கணும். நம்ம எந்த கடவுளுக்கு கோயிலுக்கு போகிறோம், பக்கத்தில் ஒரு தெருவில் தெருமுட்டில் ஒரு சின்ன ஒரு விநாயகர் வச்சுருப்பாரு. தினமும் அந்த விநாயகரை போய் வணங்கி விட்டு கடைக்கு போவாங்க, வேலைக்கு போவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் அசுர வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்கும். அப்போ அதுதான் உங்களுக்கு தெய்வம். அப்போ உங்களுக்கு எந்த தெய்வம் என்பது வந்துட்டு நீ எந்த தெய்வத்தை வணங்கும் போது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல், அதாவது பிரச்சனை இல்லை என்பது என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை காலையில் எழுந்துருங்க, நைட்டு படுக்கிறேங்க, காலையில் இருந்து நைட்டு படுக்கிறேங்க, நாட்களும் மாதம் போகிறதே தெரிய மாட்டேதுன்னா அது சந்தோஷமான வாழ்க்கை என்னை பொறுத்த வரைக்கும். இல்லை இல்லை இல்லை, எனக்கு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படணும், ஒரு ஒரு நாளும் இவங்க ஏன் அப்படி இருக்காங்க, அவங்க ஏன் அப்படி இருக்காங்க கஷ்டப்பட்டு என் வாழ்க்கை வந்துட்டு போயிட்டே இருக்கணும் நினைக்கிறீங்கன்னா நீங்களே உங்கள் தலையில் மண்ணாரி கொட்டி போவீங்க என்பது அர்த்தம். இடத்துல பரிகாரம் என்பது ஒரு விஷயத்தை வந்து கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களும் இவர் இந்த கடவுள் வணங்க சொன்னாங்க, அந்த கடவுளை வணங்க சொன்னாங்க, இப்படி வந்து இவங்க என்ன செய்கிறாங்கன்னா கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு பணம் லாஸ் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு சொல்லி 2 மணி நேரம் 3 மணி நேரம் தவம் கிடக்கிறதுனால அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனால் உங்களுக்கு விதிக்கப்பட்ட விஷயம் என்னவோ அதுதான் உங்களுக்கு வரும். உங்கள் பிரச்சனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு மனநிலையும் உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் வந்துட்டு கடவுள் நமக்கு கொடுப்பார். இப்போ கடவுள் என்ற ஒரு கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா அது வேற. ஆனால் இன்றைக்கி வந்து அது ஒரு பொருளாதார ரீதியாக எனக்கு இந்த கடவுள்கிட்ட போனேன், எனக்கு அதுக்கு ஒன்றும் தரலை, மாற்றம் தரலை, அது வேணாம் விடு, அப்புறம் யார் இந்த கடவுள்கிட்ட போனேன், எனக்கு வந்து ஒன்றும் தரல, இப்படியே மாற்றி மாற்றி கடவுளை மாற்றிக்கிட்டு போகிறதும், கொஞ்ச நாள் அந்த கடவுளை பிடிச்சிக்கிட்டு அவர் சில பேர் சொல்லியிருப்பாங்க, அவர் நீங்கள் பிடிச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கை உச்சம் அப்படின்வாங்க. சரி கொஞ்ச நாள் நடிப்பேமே சொல்லிட்டு அப்படியே ப்ரே பண்ணுறது, தியானம் பண்ணுறது, தியானம் கூட வேற இல்லை, சில பேர் ஜபம் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ப்ரே பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் ப்ரே பண்ணி ஒரு செகண்டு ஒரு தெய்வத்திட்ட போகிறீங்க, ஒரு செகண்டு பார்க்குறீங்க வரீங்க. ஏன்னா அவங்களுக்கு கடவுள்ன்றதுனா இறைவனோட சக்தி என்னென்னா, நீங்கள் உங்கள் கர்மா என்ன, நீங்கள் எதுக்காக வந்துருக்கீங்க, உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு 24 மணி நேரமும் எதை உள்ளுக்குள்ளே போட்டு அழுதுட்டு இருக்கீங்களோ போன நொடியிலேயே அவங்களுக்கு உணர முடியும், ஒரு நொடியிலேயே சரி பண்ண முடியும். இல்லை இல்லை அவருக்கு ஞாபகம் மறதியை சொல்லிட்டு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஜபம் பண்ணிகிட்டே இருக்கிறது வந்துட்டு அது ஒரு கடவுள் பக்தியாக கிடையாது. கடவுள் பக்தி சுயநலம். சுயநலம்னா இன்னும் வாழ்க்கையில் கஷ்டப்பட போகிறோன்னு அர்த்தம், இன்னும் வாழ்க்கையில் வந்து சோதனைகள் அடைய போகிறோம் என்பது அர்த்தம். இப்போ பரிகாரம் என்பது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரண்டர் ஆகணும். உங்களுக்கான பரிகாரம் என்பது வந்து உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா ஜோதிடம் மூலியமாகவும் பிரசன்னம் மூலியமாக வரக்கூடிய பரிகாரம் தான் அது வந்து சரியான பரிகாரமாக இருக்கும். நான் அடுத்தடுத்த வீடியோவில் எனக்கு நான் பரிகாரம் சொல்லி விஷயங்கள் என்ன நினச்சி அனுபவத்தை நான் பகிர்றேன். நன்றி.